இது பூதகணங்களை இறைவனடி சார்க நந்தி வாத்தியம் தோன்றவுடன் முதல்ல வாத்தியத்திலே நந்தி வாத்தியம் பிரதானமாக நம் உலகத்திற்கு ஜீவனம் ஜீவித்தது. அந்த நந்தி வாத்தியத்தை வாசிக்கும் தருணத்திலே அவருடைய அனாமிகா கனிஷ்டிகா என்று சென்று சொல்லக்கூடிய ரெண்டு விதமான விரல்களிலிருந்து உருவாகப்பட்டது இந்த கைலாய வாத்தியம் என்று சொல்லக்கூடியது. மத்தியமா என்று சொல்லக்கூடிய நடுவிரலாலும் உருவாகப்பட்டதுதான் பஞ்சவாத்தியம் என்று சொல்லக்கூடியது. அது மத்தியமஸ்தானத்தில் உள்ளது. இறைவனுக்கு வாசிக்கக்கூடிய வாத்தியங்களிலே பலவிதமான வாத்தியங்கள், பலவிதமான ரூபங்கள்ல பலவிதமான, அதாவது வீணா வேணு வனம தாள காலக பேரி மத்தள சங்கபடகாதி சங்கோஷண மங்களம் என்று சொல்லக்கூடிய பதினாறு விதமான இசை வாத்தியங்கள் நமக்கு இறைவன் தந்துள்ளார். நாமெல்லாம் அதை அவ்வப்பொழுது அந்தந்த வித்வான்களினாலே அந்தந்த மகா மனிதர்களினாலே அதெல்லாம் ஸ்தம்பித்து போயிருந்ததை விரைவு உயிர்ப்பித்து கொண்டு வந்துள்ளோம். அப்படியாகப்பட்ட இந்த பஞ்ச கைலாய வாத்தியம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பல விதமான கஷேத்திரங்கள்ல இன்னும் பஞ்சவாத்தியம் கைலாய வாத்தியம் இருக்கு. வாசிக்கிறதுக்கு ஆளு கிடையாது, ஏன்னா வாசிக்க தெரியல. அதனுடைய நடை இசையெல்லாம் பல பேருக்கு புரியாத வண்ணம் அதெல்லாம் அப்படியே ஸ்தம்பிச்சு போயிட்டு திரும்பி கிட்டத்தட்ட ஒரு அதிகபட்சமா ஒரு பதினோரு பன்னெண்டு வருஷத்துக்குள்ள இந்த கைலாய வாத்தியத்தை மீண்டும் நம்மளுடைய நமக்கெல்லாம் புதுப்பிச்சு தந்த எல்லா விதமான இனம் பாராது, குணம் பாராது, மனம் பாராது, வயது பாராது அனைவரும் இறைவனடி சேர வேண்டும் என்ற பல ஒரு பெருமிதமான நல் நோக்கத்திலே இந்த கைலாய வாத்தியத்தை இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் பல ஆயிரக்கணக்கான சீடர்களை உருவாக்கி தந்த நமது அன்பு ஐயா அவர்கள், பாண்டிச்சேரியை சேர்ந்த திரு ராமலிங்கம் ஐயா அவர்களுக்கு அவர்தான் பல ஆண்டு காலங்களாக, ஏன்னா இந்த கைலாய வாத்தியம் என்ன இதெல்லாம் வாசிச்சா பல பேருக்கு ஒரு கஷ்டமா இருக்கும், என்னடா அது சிவனடி பார்க்காம இது தப்பு மாதிரி இருக்கு, தார மாதிரி இருக்கு அப்படிம்பாங்க. அதுவும் இறைவனடி சார்ந்ததுதான். இடுகாட்டு சாம்பலும் தாரை தப்பும் சிவனுக்கு ரொம்ப உகந்தமானது. அதனாலதான் இது கொம்பு வாத்தியம், சங்கு வாத்தியம், திருச்சன்ன வாத்தியம், ஏகச்சன்ன வாத்தியம் என்று நான்கு விதமான நாதங்களினாலும் ஐந்து விதமான மகா தாளங்களினாலும் பிரம்மதாளம் என்று சொல்லக்கூடிய ஒரு தாளத்தினாலும் இறைவனை சந்தோஷிக்க செய்வது இது கைலாய வாத்தியம். இதை இடை நடையோடு நமக்கு எடுத்துரைத்த நமக்கு மதிப்புக்குரிய திரு ராமலிங்க ஐயா அவர்கள், பாண்டிச்சேரியை சேர்ந்த ராமலிங்க ஐயா அவர்களுக்கு இந்த பூர்ணாம்பிகா சமேத ஊரணீஸ்வர சுவாமி ஆலயத்தை உருவா உருவமைத்த காலம் முதல் விடாது தரிசிப்பது மட்டுமின்றி தன்னுடைய காலத்திலே இறைவனை எப்படியாவது அவரெல்லாம் கும்பாபிஷேகம் செய்து செய்து வைக்க வேண்டும், இந்த திருப்பணியை செவ்வன செய்ய வேண்டும் என்று அவருக்குரிய இடங்களையும் பலங்களையும் நல்விதமாக செய்து வேண்டும். அரும்பாடு பெற்ற நமது அன்பு சகோதரர், நமது முன்னாள் தலைவர், இந்நாள் வார்டு மெம்பராக இருக்கக்கூடிய நமது தமிழ்ச்செல்வ ஐயா அவர்கள் மற்றும் நமது ஆடலரசு தேவார பாடசாலை மற்றும் பூரணாம்பிகா சமேத ஊரணீஸ்வர கைலாய வாத்திய குழுவினர்கள் சார்பாக ராமலிங்க ஐயா அவர்களுக்கு இப்பொழுது ஒரு கௌரவித்து, இதே மாதிரி இன்னும் பல ஆசிரியர்கள் உருவாக வேண்டும். அவருடைய ஆசீர்வாதத்தினாலே உலகமெங்கும் சிவநாமம் ஒழிக்க வேண்டும், ஓம் நம சிவாய என்று நாம ஒழிக்க வேண்டும் என்று வேண்டிய வண்ணம் இறைவனுடைய முன்னிலையிலே அவருக்கு ஒரு கௌரவித்து இந்த திருமுறைகள் எழுச்சி ஊர்வலமானது தற்சமயம் துவங்கும். திருமுறையானது இறைவனுடைய கருவறையிலிருந்து புறப்பா புறப்பாடாகும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு மலர் மாலையை அணிவிக்கிறார். தலைவர் தமிழ்ச்செல்வம் அவர்கள் மலர் மாலை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். ஓம் வாத்தியம் வாசிக்கலாம்.